எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஒரு மாதுளை ஜூஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சம்மருக்கு நல்லது இது, ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி. நீங்களும் செய்யுங்க இது மாதிரி. மாதுளம் ஜூஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஜீனி, மாதுளையே இப்படி கட் பண்ணிக்குங்க. கட் பண்ணி டக்குன்னு செய்கிறதுக்கு கட் பண்ணி பாருங்கள், இப்படி கட் பண்ணிக்கிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துக்குங்க. பாக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு, ஸ்பூனோ நல்லா கனமான ஸ்பூனோ கரண்டியோ வச்சு இப்படி டக் டக்குன்னு தட்டணும். பாருங்களேன்,
இந்த மாதிரி எதனாலும்
இந்த மாதிரி எதுனாலும் ஸ்பூனோ கரண்டியோ வச்சுட்டு இப்படி டக் டக்குன்னு தட்டணும். ஏன்னா பொல பொலன்னு கொட்டிடும். கொஞ்ச நேரத்தில் டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இப்படி தட்டிக்குங்க. திருப்பி திருப்பி விட்டு சுற்றி தட்டணும்.
இது வந்து
முத்து ஃபுல்லாக அந்த பாக்ஸில் உதிர்ந்துடும். பாக்ஸுக்குள்ளே வச்சு தான் தட்டணும்.
இது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக முத்து ஃபுல்லாக உது. ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு கையிலையும் கரைப்படும். இப்படி இது ஒன்று. இங்கே பாருங்கள், ஜூஸ் அடிக்கிற ஜாரு, ஜூஸு சாரு. வாங்க அடிக்கலாம்.
அதை வந்து அதுக்குள்ளே நடுவில் அள்ளி போட்டு
ஜூஸருக்குள்ள வந்து நடுவில் அந்த மாதுளை முத்துகளை ஃபுல்லாக அள்ளி போடுங்க. ஃபுல்லாக போட்டுட்டு
ஒரு அடி அடிச்சுட்டு ஜஸ்ட்டு சீனி
ஒரு அடி அடிங்க. இப்போ ஜீனி போடுங்க.
2.5 ஸ்பூன்.
ரெண்டு, உங்களுக்கு ஜூஸுக்கு எவ்வளோ இனிப்பு சுகர் தேவையோ அவ்வளோ போடுங்க. பால் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் பால் ஊற்றலை இன்னைக்கு. நல்லா வடிகட்டிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஜூஸரில் அடித்தா வடிகட்ட தேவையில்லை. இதழ் வரும்னு நான் வடிகட்டிடுறது. Juice ready. நாங்கள் செஞ்ச மாதுளை ஜூஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கு, உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. எல்லோரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியலைன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சம்மருக்கு குடிச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டு இனிமையாக இருக்குது.